அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் பாடப்பகுதி 11ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல்ல அலகு 5 இருப்பாய்வு. நமது பாடப்பகுதியில் பயிற்சி கணக்கு 7 மூலமாக எவ்வாறு இருப்பாய்வினை தயாரிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னர் கணக்கை ஒரு டைம் நல்லா ரீட் பண்ணிக்கலாம். பின்வரும் இருப்புகள் பாஸ்கர் என்பவரது ஏடுகளிலிருந்து 31/3/2017 அன்று எடுக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து அவருடைய இருப்பாய்வு தயாரிக்கவும். இருப்பாய்வு சமன்படாவிட்டால் வேறுபாட்டினை அனாமத்து கணக்கிற்கு மாற்றவும். இது வேற ஒன்றும் இல்லாமல் கடைசியில் கணக்கை இருப்பு கட்டும் பொழுது பற்று இருப்பும் வரவு இருப்பும் சமமாக இல்லை அப்படின்னா வேறுபாட்டு தொகையினை அனாமத்து கணக்குன்னு போட்டு எந்த பக்கம் அமௌண்ட் கம்மியாக இருக்கோ அங்கே எடுத்து எழுத வேண்டும். கணக்கோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடக்க சரக்கிருப்பு. தொடக்க சரக்கிருப்பு நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும் என்பதால் தொடக்க சரக்கிருப்பு மதிப்பு ரூபாய் 40,000 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக முதல் ரூபாய் 90,000. முதல் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான பொறுப்பு. பொறுப்புகள் அனைத்தும் வரவு இருப்பில் இடம்பெறும். ஆகவே முதல் தொகையாகிய ரூபாய் 90,000 வரவு இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக விற்பனை ரூபாய் 1,77,200. விற்பனை நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான வருவாய். வருவாய் அனைத்தும் வரவு இருப்பில் இடம்பெறும் என்பதால் விற்பனை தொகையாகிய ரூபாய் 1,77,200 வரவு இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக சம்பளம் ரூபாய் 12,000. சம்பளம் நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான செலவு. செலவுகள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே சம்பளம் ரூபாய் 12,000 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்தது செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு ரூபாய் 9,450. செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான பொறுப்பு. பொறுப்புகள் அனைத்தும் வரவு இருப்பில் இடம்பெறும். ஆகவே செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு ரூபாய் 9,450 வரவு இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்தது தொலைபேசி கட்டணம் ரூபாய் 2,350. தொலைபேசி கட்டணம் நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான செலவு. செலவுகள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே தொலைபேசி கட்டணம் ரூபாய் 2,350 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக கடனீந்தோர் ரூபாய் 16,000.
கடனீந்தோர் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான பொறுப்பு. பொறுப்புகள் அனைத்தும் வரவு இருப்பில் இடம்பெறும். ஆகவே கடனீந்தோர் ரூபாய் 16,000 வரவு இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக கொள்முதல் ரூபாய் 85,000. கொள்முதல் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான செலவு. செலவுகள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும் என்பதால் கொள்முதல் தொகையாகிய ரூபாய் 85,000 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக கடனாளிகள் ரூபாய் 25,000. கடனாளிகள் நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே கடனாளிகள் ரூபாய் 25,000 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக உள்தூக்கு கூலி ரூபாய் 16,500. உள்தூக்கு கூலி நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான செலவு. செலவுகள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே உள்தூக்கு கூலி ரூபாய் 16,500 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு ரூபாய் 20,000. பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே பெறுவதற்குரிய மாற்றுச்சீட்டு ரூபாய் 20,000 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக கழிவு பெற்றது ரூபாய் 5,550. கழிவு பெற்றது நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான வருவாய். வருவாய் அனைத்தும் வரவு இருப்பில் இடம்பெறும் என்பதால் கழிவு பெற்றது ரூபாய் 5,550 வரவு இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக வங்கி ரொக்கம் ரூபாய் 17,000. வங்கி ரொக்கம் நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே வங்கி ரொக்கம் ரூபாய் 17,000 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்த நடவடிக்கை அரைகலன் ரூபாய் 19,000. அரைகலன் நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே அரைகலன் மதிப்பாகிய ரூபாய் 19,000 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். அடுத்ததாக பொறி இயந்திரம் ரூபாய் 55,800. பொறி இயந்திரம் நமது வியாபாரத்திற்கு ஒரு வகையான சொத்து. சொத்துக்கள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே பொறி இயந்திரத்தின் மதிப்பாகிய ரூபாய் 55,800 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும். இறுதியாக பழுதுபார்ப்பு செலவு ரூபாய் 550. பழுதுபார்ப்பு செலவு நமது வியாபார நிறுவனத்திற்கு ஒரு வகையான செலவு. செலவுகள் அனைத்தும் பற்று இருப்பில் இடம்பெறும். ஆகவே பழுதுபார்ப்பு செலவு ரூபாய் 550 பற்று இருப்பில் எடுத்தெழுத வேண்டும்.
தற்பொழுது கணக்கில் உள்ள அனைத்து விவரங்களையும் இருப்பாய்வில் எடுத்து எழுதிட்டோம். அடுத்த என்ன செய்யணும்? இருப்பு கட்டணும். ஃபர்ஸ்ட்டு பற்று இருப்பை இருப்பு கட்டலாம். பற்று இருப்பில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொடக்க சரக்கிருப்பு, சம்பளம், தொலைபேசி கட்டணம், கொள்முதல், கடனாளிகள், உள்தூக்கு கூலி, பெறுவதற்குரிய மாட்டுச்சீட்டு, வங்கி ரொக்கம், அரைகலன், பொறி இயந்திரம், பழுதுபார்ப்பு செலவு. இந்த அனைத்து தொகையும் கூட்டும் பொழுது நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 2,93,200. இந்த அமௌண்ட்டை ரஃபாக எழுதி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வரவு இருப்பை இருப்பு கட்டலாம். வரவு இருப்பில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல், விற்பனை, செலுத்துக்குரிய மாட்டுச்சீட்டு, கடன் ஈந்தோர் மற்றும் கழிவு பெற்றது. இதை அனைத்தையும் கூட்டும் பொழுது நமக்கு என்ன அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 2,98,200. இருப்பு கட்டும் பொழுது பற்று இருப்பில் கூடுதல் தொகை எவ்வளோ வந்துன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 2,93,200. அதே போல் வரவு இருப்பில் எவ்வளோ வந்துன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 2,98,200. இந்த ரெண்டு அமௌண்ட்டு சமமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, வேரியேஷன் வந்தது. அப்போ எந்த சைடில் அமௌண்ட் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரவு இருப்பில் அதிகமாக இருக்குது, பற்று இருப்பில் அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது. எவ்வளோ அமௌண்ட் கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 5,000. அந்த 5,000 பற்று இருப்பில் அனாமத்து கணக்குன்னு எழுதி ரூபாய் 5,000 எடுத்து எழுத வேண்டும்.